இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Sarada Gangadharan College, Puducherry.
சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தையொட்டி புதுச்சேரி காவல்துறை சார்பில் போதைப்பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் QR code வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி காவல்துறை சார்பில் போதைப்பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் வெளியிடப்பட்டுள்ளது. போதையில்லா புதுச்சேரி உருவாக்கும் நோக்கில் போதை தடுப்பு குறித்து பொதுமக்களுக்கு காவல்துறையினர் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் ஜூன் 26ஆம் தேதி கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு காவல்துறை சார்பில் போதையில்லா புதுச்சேரியை உருவாக்கும் நோக்கத்தோடு போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு துண்டு பிரசுரம் மற்றும் QR கோடு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த QR கோடு குறித்து காவல்துறை சார்பில் அளிக்கப்பட்டுள்ள விளக்கத்தில், துண்டு பிரசுரத்தில் இருக்கும் QR கோடை ஸ்கேன் செய்து அதில் கேட்கும் தகவல்களை பதிவு செய்ய வேண்டும். இதன் மூலம் நாம் போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளலாம். அவ்வாறு எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஒரு சான்றிதழ் கிடைக்கும். இதை நாம் பதிவிறக்கம் செய்து சமூக வலைதளத்தில் பதிவேற்றிக் கொள்ளலாம். போதையில்லாத புதுச்சேரியை உருவாக்க அனைவரும் உறுதிமொழி ஏற்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் உருளையன்பேட்டை பகுதி முதுநிலை காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் எதிரே வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேனருக்கு அருகே மது அருந்துவிட்டு முழு போதையில் ஆசாமி ஒருவர் விழுந்து கிடக்கும் சம்பவம் காண்போரை விரக்தி அடைய செய்துள்ளது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.